வணக்கம், ஆகாஷவாணி. செய்திகள் வாசிப்பவர் மணி துரைசாமி. தலைப்புச் செய்திகள். புதிய கல்விக் கொள்கையின் கீழ் பிரதமர் உயர் சிறப்பு கல்லூரிகளை மத்திய பிரதேச மாநிலத்தில் உள்துறை அமைச்சர் திரு அமித் ஷா இன்று தொடங்கி வைத்தார். மின்சாரத்தில் இயங்கும் லாரிகளை புழக்கத்தில் கொண்டு வருவதற்கான ஆலோசனைகளை அளிக்குமாறு பல்வேறு தரப்பினரிடம் நித்தி ஆயோக் கோரியுள்ளது. பூரி ஜெகநாதர் ஆலயத்தின் பொக்கிஷ அறை முப்பத்தொன்பது ஆண்டுகளுக்கு பிறகு இன்று திறக்கப்பட்டது. அமெரிக்க முன்னாள் அதிபர் திரு டொனால்டு ட்ரம்ப் மீது நடத்தப்பட்ட தாக்குதலுக்கு ஐநா பொதுச் செயலாளர் திரு ஆண்டனியோ குத்ரஸ் உள்ளிட்ட பல தலைவர்கள் கண்டனம் தெரிவித்துள்ளனர். விம்பிள்டன் டென்னிஸ் இறுதிப் போட்டியில் செர்பியாவின் நோவக் ஜோகோவிச்சும் ஸ்பெயின் நாட்டின் கார்லஸ் அல்கரஸும் விளையாடுகின்றனர். இனி விரிவான செய்திகள். இந்திய மாணவர்கள் உலகளாவிய போட்டிகளை எதிர்கொள்ளும் வகையில் புதிய கல்விக் கொள்கை உருவாக்கப்பட்டிருப்பதாக உள்துறை அமைச்சர் திரு அமித் ஷா தெரிவித்துள்ளார். மத்திய பிரதேச மாநிலம் இந்தூரில் பிரதமர் உயர் சிறப்பு கல்லூரிகளை மத்திய பிரதேசத்தின் ஐம்பத்தைந்து மாவட்டங்களில் இன்று தொடங்கி வைத்து பேசிய அவர், நாட்டின் வளமையான கலாச்சாரத்திற்கும் உள்நாட்டு மொழிகளுக்கும் முக்கியத்துவம் அளிக்கும் வகையில் கல்விக் கொள்கை அமைந்திருப்பதாக தெரிவித்தார். தற்போது தொடங்கப்பட்டுள்ள பிரதமர் உயர் சிறப்பு கல்லூரிகள் தரமான கல்வியை மாணவர்களுக்கு வழங்கும் என்று அவர் தெரிவித்தார். நாட்டிலேயே முதல் முறையாக மத்திய பிரதேசத்தில் புதிய கல்விக் கொள்கை நடைமுறைக்கு கொண்டு வந்திருப்பது குறித்து மகிழ்ச்சி தெரிவித்த திரு அமித் ஷா, மருத்துவ மற்றும் பொறியியல் படிப்புகளை ஹிந்தி மொழியில் அறிமுகப்படுத்தியுள்ளது பொருளாதார ரீதியாக பின்தங்கிய குடும்பங்களைச் சேர்ந்த மாணவர்களுக்கு பேருதவியாக இருக்கும் என்று தெரிவித்தார். முன்னதாக இந்தூரில் பதினோரு லட்சம் மரங்களை நடும் உலக சாதனையை தொடங்கி வைத்து பேசிய அவர், வருங்கால சந்ததியினருக்கு வளமான சுற்றுச்சூழலை உருவாக்கித் தரும் நோக்கில் பிரதமர் திரு நரேந்திர மோடி அன்னையின் பெயரில் மரம் வளர்ப்போம் என்ற இயக்கத்தை தொடங்கியிருப்பதாக தெரிவித்தார். புகை மாசுவை தடுக்கும் நோக்கில் இரண்டாயிரத்து இருபத்தைந்தாம் ஆண்டுக்குள் நாடு முழுவதும் இருபது சதவீதம் எத்தனால் கலந்த பெட்ரோல் விநியோகத்தை கொண்டுவர மத்திய அரசு நடவடிக்கை எடுத்து வருவதாக அவர் தெரிவித்தார். பருவநிலை மாற்றத்திற்கான நிதியம் ஒன்றை மத்திய அரசு தொடங்கியிருப்பதாகவும் அவர் தெரிவித்தார். மத்திய பிரதேச மாநிலம் இந்தியாவின் உயிர்மூச்சாக விளங்குவதாக குறிப்பிட்ட அவர், நாட்டில் பன்னிரண்டு சதவீத வனப்பகுதி இந்த மாநிலத்தில் அமைந்திருப்பதாக கூறினார். மின்சாரத்தில் இயங்கும் லாரிகளை புழக்கத்தில் கொண்டு வருவதற்கான ஆலோசனைகளை வழங்குமாறு நித்தி ஆயோக் பல்வேறு தரப்பினரிடம் கோரியுள்ளது. இந்த திட்டத்தின் கீழ் மாணவர்கள், சரக்கு போக்குவரத்து உரிமையாளர்கள், தொழில்துறையினர், தொழில்நுட்ப வல்லுநர்கள் ஆகியோரிடம் மின்சார வாகனங்களை சரக்கு போக்குவரத்திற்கு பயன்படுத்துவது குறித்த ஆலோசனைகளையும் நித்தி ஆயோக் கோரியுள்ளது. இந்த திட்டத்தை பெங்களூருவில் உள்ள இந்திய மேலாண்மை கல்விக் கழகமும் ஸ்மார்ட் ஃபிரைட் மையம் உள்ளிட்ட அமைப்புகளும் இணைந்து செயல்படுத்த உள்ளன.
பூரி ஜெகநாதர் ஆலயத்தின் பொக்கிஷ அறை முப்பத்தொன்பது ஆண்டுகளுக்கு பிறகு இன்று திறக்கப்பட்டது. பல நூற்றாண்டுகளுக்கு முன்பு செல்வச் செழிப்புமிக்க மன்னர்களும் செல்வந்தர்களும் பூரி ஜெகநாதர் கோவிலுக்கு அளித்த அரிய வகை ரத்தின கற்கள், நகைகள் உள்ளிட்டவை இந்த பொக்கிஷ அறையில் வைக்கப்பட்டுள்ளன. இதற்கு முன்பு ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்தைந்தாம் ஆண்டு பூரி ஜெகநாதர் ஆலயத்தின் பொக்கிஷ அறை திறக்கப்பட்டு தூய்மை செய்யப்பட்டது. பன்னிரெண்டாம் நூற்றாண்டில் கட்டப்பட்ட பூரி ஜெகநாதர் கோவிலின் அரிய வகை ரத்தின கற்களையும் நகைகளையும் பற்றி அறிந்து கொள்வதற்கு பக்தர்கள் மிகுந்த ஆர்வத்துடன் உள்ளனர். அமெரிக்காவில் தேர்தல் பிரச்சாரத்தில் ஈடுபட்டிருந்த முன்னாள் அதிபர் திரு டொனால்டு ட்ரம்ப் மீது தாக்குதல் நடத்தப்பட்டதற்கு உலகின் பல்வேறு தலைவர்களும் கடும் கண்டனம் தெரிவித்துள்ளனர். ஐநா பொதுச் செயலாளர் திரு ஆண்டனியோ குத்ரஸ் இந்த தாக்குதல் ஒரு அரசியல் வன்முறை என்றும் இதனை வன்மையாக கண்டிப்பதாகவும் கூறியுள்ளார். திரு ட்ரம்ப் விரைவில் குணமடைய பிரார்த்திப்பதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். அமெரிக்க துணை அதிபர் திருமதி கமலா ஹாரிஸ் விடுத்துள்ள செய்தியில் திரு ட்ரம்ப் மீதான தாக்குதல் அதிர்ச்சி அளிப்பதாக குறிப்பிட்டுள்ளார். அமெரிக்காவில் வன்முறைக்கு இடமில்லை என்றும் அவர் தெரிவித்துள்ளார். முன்னாள் அதிபர் திரு பராக் ஒபாமா அமெரிக்கா ஒரு ஜனநாயக நாடு என்றும் இங்கு வன்முறை செயல்களுக்கு இடமில்லை எனவும் குறிப்பிட்டுள்ளார். பிரிட்டன் பிரதமர் திரு கேர் ஸ்டார்மர், இத்தாலி பிரதமர் ஜார்ஜியா மெலோனி, கனடா பிரதமர் திரு ஜஸ்டின் ட்ரூடோ, ஜப்பான் பிரதமர் திரு ஃபுமியோ கிஷிடா, ஆஸ்திரேலிய பிரதமர் திரு ஆண்டனி அல்பனீஸ், இஸ்ரேல் பிரதமர் திரு பெஞ்சமின் நேத்தன்யாகு உள்ளிட்ட பல்வேறு தலைவர்களும் இந்த தாக்குதலை கண்டித்துள்ளனர். அமெரிக்க முன்னாள் அதிபர் திரு டொனால்டு ட்ரம்ப் தாக்கப்பட்டது கடும் கண்டனத்திற்குரியது என்று பிரதமர் திரு நரேந்திர மோடி கூறியுள்ளார். மக்களவை எதிர்க்கட்சித் தலைவர் திரு ராகுல்காந்தி, காங்கிரஸ் தலைவர் திரு மல்லிகார்ஜுன கார்கே உள்ளிட்ட பல்வேறு தலைவர்களும் திரு ட்ரம்ப் மீது நடத்தப்பட்ட தாக்குதலை வன்மையாக கண்டித்துள்ளனர். எமது அரசியல் சாசனம் எங்கள் கௌரவம் இயக்கத்தின் மண்டல அளவிலான இரண்டாவது நிகழ்ச்சி உத்தரப்பிரதேச மாநிலம் பிரயாக்ராஜில் நாளை மறுநாள் நடைபெறுகிறது. நாட்டின் எழுபத்தைந்தாவது குடியரசு தினத்தையொட்டி இந்திய அரசியல் சாசனம் நடைமுறை கொண்டுவரப்பட்டதை நினைவுகூரும் வகையில் அரசியல் சாசனத்தின் மாண்புகளையும் அதனால் சட்ட ரீதியாக கிடைத்துள்ள உரிமைகளையும் மக்களுக்கு எடுத்துக்கூறும் வகையில் இந்த நிகழ்ச்சிக்கு ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. அரசியல் சாசனம் குறித்தும் சட்ட ரீதியான உரிமைகள் குறித்தும் மக்களிடையே விழிப்புணர்வை ஏற்படுத்தும் வகையில் இணையதள சேவையையும் மத்திய சட்டம் மற்றும் நீதித்துறை அமைச்சகம் தொடங்கியுள்ளது. நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது ஆகாஷவாணியின் செய்தி அறிக்கை.
புதிய குற்றவியல் சட்டங்களின் சிறப்பம்சங்கள். முதல் தகவல் அறிக்கையை எல்லை வரையறையின்றி எந்தவொரு காவல் நிலையத்திலும் பதிவு செய்யும் வசதி. ஆறு வகை சிறிய குற்றங்களுக்கு தண்டனையாக சமூக சேவை. பெண் குழந்தைகளுக்கு எதிரான பாலியல் வன்கொடுமையில் ஈடுபடுவோருக்கு ஆயுள் தண்டனை அல்லது மரண தண்டனை விதிப்பதற்கான பிரிவுகள். டிஜிட்டல் ஆவணங்களை சாட்சியங்களாக சேர்த்துக் கொள்ளவும் வகை செய்யப்பட்டுள்ளது.
மக்களுக்கான நலத்திட்டங்களை செயல்படுத்துவதில் தமிழகம் முன்னோடி மாநிலமாக திகழ்கிறது என்று தமிழக அரசு கூறியுள்ளது. தமிழகத்தில் திமுக அரசு பொறுப்பேற்ற பின்னர் அனைத்து தரப்பினரும் பயன்பெறும் வகையில் திட்டங்கள் செயல்படுத்தப்பட்டு வருவதாக தமிழக அரசின் செய்திக்குறிப்பு தெரிவிக்கிறது. பெண்களுக்கான இலவச பயண திட்டத்தின் கீழ் பயனடைந்து வருவோரின் எண்ணிக்கை தொடர்ந்து அதிகரித்து வருவதாக அதில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மகளிர் உரிமைத்தொகை திட்டத்தின் கீழ் ஒரு கோடியே பதினைந்து லட்சம் பேருக்கு மாதந்தோறும் ஆயிரம் ரூபாய் வழங்கப்பட்டு வருவதாகவும் அதில் குறிப்பிடப்பட்டுள்ளது. உரிமைத்தொகை இதுவரை கிடைக்கப்பெறாதவர்களுக்கும் அதனை வழங்க முயற்சிகள் மேற்கொள்ளப்பட்டு வருவதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதேபோல பல்வேறு நலத்திட்டங்கள் குறித்தும் அதன் மூலம் பயனடைந்தவர்களின் எண்ணிக்கையையும் புள்ளி விவரங்களுடன் அந்த செய்திக்குறிப்பில் எடுத்துரைக்கப்பட்டுள்ளது. பாக்கெட்டுகளில் அடைத்து விற்கப்படும் பொருட்கள் குறித்த விவரங்களை நுகர்வோருக்கு தெளிவாக தெரிவிக்கும் வகையில் அதற்கான விதிமுறைகளில் மத்திய அரசு திருத்தங்களை கொண்டு வந்துள்ளது. கடைகளிலோ ஆன்லைன் மூலமாகவோ விற்கப்படும் பொருட்கள் குறித்த விவரங்கள் உரையின் மீது தெளிவாக தெரிவிக்கப்பட்டிருக்க வேண்டும் என்று புதிய விதிகளில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. பல்வேறு நிறுவனங்கள் தயாரிக்கும் பொருட்கள் எவ்வாறு மாறுபட்டுள்ளன என்பது குறித்த தகவல்களையும் பொதுமக்கள் அறிந்து கொள்வதற்கு இந்த புதிய விதி வகை செய்கிறது. விம்பிள்டன் டென்னிஸ் இறுதிப் போட்டியில் செர்பியாவின் நோவாக் ஜோகோவிச்சும் ஸ்பெயின் நாட்டின் கார்லஸ் அல்கரஸும் விளையாடுகின்றனர். இந்த போட்டி லண்டனில் உள்ள ஆல் இங்கிலாந்து கிளப் மைதானத்தில் நடைபெற்று வருகிறது. கலப்பு இரட்டையர் இறுதிப் போட்டியில் போலந்து தைவான் இணை மெக்சிகோ இணையை எதிர்கொள்கிறது. ஹராரேயில் நடைபெற்று வரும் இந்தியாவுக்கு எதிரான ஐந்தாவது மற்றும் கடைசி டுவெண்டி டுவெண்டி கிரிக்கெட் போட்டியில் ஜிம்பாப்வே வெற்றி பெற நூற்று அறுபத்தி எட்டு ரன் இலக்கு நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. முன்னதாக டாஸ் வென்ற ஜிம்பாப்வே அணி பந்து வீச தீர்மானித்தது. இதையடுத்து முதலில் விளையாடிய இந்தியா நிர்ணயிக்கப்பட்ட இருபது ஓவரில் ஆறு விக்கெட் இழப்புக்கு நூற்று அறுபத்தி ஏழு ரன் எடுத்தது. நூற்று அறுபத்தி எட்டு ரன் எடுத்தால் வெற்றி என்ற இலக்குடன் விளையாடி வரும் ஜிம்பாப்வே சற்று முன்வரை பதிமூன்று ஓவரில் நான்கு விக்கெட் இழப்புக்கு எண்பத்தி ஆறு ரன் எடுத்துள்ளது. ஸ்பெயின் இங்கிலாந்து அணிகள் இடையிலான யூரோ கால்பந்து கோப்பை இறுதிப் போட்டி இன்று நள்ளிரவு பெர்லினில் நடைபெறுகிறது. மியாமியில் நாளை அதிகாலை தொடங்கும் கான்டினென்டல் கோப்பை கால்பந்து போட்டியில் கொலம்பியா அர்ஜென்டினா அணிகள் விளையாடுகின்றன. தேசிய மாணவர் படையின் மாநிலங்களுக்கு இடையிலான துப்பாக்கிச் சுடும் போட்டியில் தமிழ்நாடு மூன்று தங்கம், ஒரு வெள்ளி, மூன்று வெண்கலப் பதக்கங்களுடன் இரண்டாம் இடம் பெற்றுள்ளது. திருச்சியில் கடந்த ஒரு வாரமாக நடைபெற்ற இப்போட்டியில் கர்நாடக அணி மூன்று தங்கம், மூன்று வெள்ளி, மூன்று வெண்கலப் பதக்கங்களுடன் முதல் இடத்தை பிடித்தது. ஒடிசா அணி மூன்றாம் இடம் பிடித்தது. தமிழ்நாடு, புதுச்சேரி, கர்நாடகா, ஆந்திரா, தெலங்கானா ஆகிய ஐந்து மாநிலங்களிலிருந்து முன்னூற்று எண்பதுக்கும் மேற்பட்ட மாணவ மாணவிகள் இந்த போட்டிகளில் பங்கேற்றனர். மீண்டும் தலைப்புச் செய்திகள். புதிய கல்விக் கொள்கையின் கீழ் பிரதமர் உயர் சிறப்பு கல்லூரிகளை மத்திய பிரதேச மாநிலத்தில் உள்துறை அமைச்சர் திரு அமித் ஷா இன்று தொடங்கி வைத்தார். மின்சாரத்தில் இயங்கும் லாரிகளை புழக்கத்தில் கொண்டு வருவதற்கான ஆலோசனைகளை அளிக்குமாறு பல்வேறு தரப்பினரிடம் நித்தி ஆயோக் கோரியுள்ளது.
பூரி ஜெகநாதர் ஆலயத்தின் பொக்கிஷ அறை முப்பத்தொன்பது ஆண்டுகளுக்கு பிறகு இன்று திறக்கப்பட்டது. அமெரிக்க முன்னாள் அதிபர் திரு டொனால்டு ட்ரம்ப் மீது நடத்தப்பட்ட தாக்குதலுக்கு ஐநா பொதுச் செயலாளர் திரு ஆண்டனியோ குத்ரஸ் உள்ளிட்ட பல தலைவர்கள் கண்டனம் தெரிவித்துள்ளனர். விம்பிள்டன் டென்னிஸ் இறுதிப் போட்டியில் செர்பியாவின் நோவக் ஜோகோவிச்சும் ஸ்பெயின் நாட்டின் கார்லஸ் அல்கரஸும் விளையாடுகின்றனர். இத்துடன் இந்த செய்தியறிக்கை நிறைவடைகிறது.